ஹாய் சிவா.
என்ன வேணும் உனக்கு இப்போ?
நீதான். என்னப்பா பதிலே காணோம்? சரி பரவாயில்ல, நீ சீக்கிரமா கிளம்பி வா.
என்னால வர முடியாது.
ரொம்ப பிகு பண்ணாதப்பா, வாயே. உனக்கு ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
இங்க பாரு, தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. எனக்கு நிறைய முக்கியமான வேலைங்களாம் இருக்கு. பாய்.
சிவ் சிவா, என்ன விட உனக்கு என்ன முக்கியமான வேலை?
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? ஆ? ஏன் இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற? நீ லிமிட் தாண்டி போயிட்டு இருக்க மீரா. ஏன்டா உன்னை பார்த்து உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டோன்னு எனக்கு எரிச்சலா இருக்க. மரியாதை போன வச்சிரு. May I come in sir?
Yeah, come on come on. Hi Siva.
Hello sir.
Siva, உன்னோட கான்செப்டை நான் ஏற்கனவே கிளைண்ட் கிட்ட அனுப்பிச்சிருக்கிறேன்.
Ah
I think budget சைடில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன்.
சார், நான் கொடுத்துருக்கிற கான்செப்டுக்கு நான் சொன்ன பட்ஜெட்ல பண்ணாதான் குவாலிட்டி நல்லா வரும் sir.
I know I know Siva, அந்த கான்செப்ட்டுக்கு அந்த பட்ஜெட் தான் கரெக்ட் நானும் ஃபீல் பண்ணேன். பட் you know clients எப்படா பட்ஜெட்டை குறைக்கலான்ட்டு இருப்பாங்க. That's part of the game Siva, that's business. சில சமயம் அவங்களுக்காக கான்செப்டே மாற்ற வேண்டியிருக்கும்னா பாரு.
ஓகே சார், அப்போ நம்ம வேணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். We'll just talk to them and one second sir. Sir, you talk to them. அவங்க பட்ஜெட் என்னன்னு கேட்டு சொல்லுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேற ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
No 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 இந்த கான்செப்டே நல்லா இருக்கு. Will work on this concept. நான் எப்படியாச்சும் கிளைண்ட் கிட்ட பேசி I'll try to convince them. Okay
Okay sir, இன்னொரு விஷயம், இது ஃபெஸ்டிவல் டைம், நிறைய கம்பெனிக்காரங்க நிறைய ப்ராடக்ட் ஆடோட வருவாங்க. நம்ம வந்து அது one second sir.
இது ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதுனால நிறைய கம்பெனிக்காரங்க நிறைய ப்ராடக்ட்ஸோட ஆடோட வருவாங்க. நம்ம அவங்க எல்லாருக்கும் முன்னாடி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணால் தான் நல்லா இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு எனக்கு படுது.
You right Siva. Siva, I'll do my best about.
Okay sir.
Excuse me.
Oh no problem sir.
Hello. Hey, hi, how are you? அப்புறம் எப்போ வந்த? Excuse me, please please.
Sir phone. Okay.
So tell me, இந்தியாவுக்கு எப்போ வந்த?
உனக்கு அறிவில்லை? முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன்னு சொல்ல திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணினா என்ன அர்த்தம்?
நான் சாக போறேன்னு அர்த்தம். உன்னாலதான் என்ன சகிச்சுக்க முடியல. இன்னும் எதுக்கு நான் உயிரோட இருக்கணும்?
ஹலோ, உன் விளையாட்டெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோ, என்கிட்ட வேண்டாம். இது என்னோட ஆஃபீஸ் ஹவர்ஸ். டிஸ்டர்ப் பண்ண நான் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
சாவ போற கடைசி நேரத்துல இருக்கேன். உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன். இனி பத்தே நிமிஷத்துல நான் இந்த உலகத்தை விட்டு போக போறேன். இனி பத்தே நிமிஷத்துல நான் இந்த உலகத்தை விட்டு போக போறேன்.
நீ எங்க வேணா போ, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
என்ன சிவா, ஏன் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்ற? இந்த குழந்தை அழுற சத்தம் உனக்கு கேக்குதா? இப்ப கூட உனக்கு வரணும்னு தோணல? நீ மட்டும் இப்ப வரலன்னு வச்சுக்கோ, இந்த நிமிஷத்துக்காக நீ வாழ்நாள் பூரா வருத்தப்பட போற.
Good bye. சே, என்ன பொண்ணுடா இவ.
சிவா, உனக்கும் நான் பிடிக்காம போயிட்டேன்ல? ஏன் சிவா, ஏன் இப்படி பண்ண?
ஹலோ,
நான் சிவா பேசுறேன். மீரா இருக்கல?
ஆ ஒரு நிமிஷம் இருங்க, உள்ள படுத்துட்டு இருக்காங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஓகே.
அம்மா, சிவா சார் லைன்ல இருக்காருமா. அம்மா, உங்களுக்கு ஃபோன் வந்திருக்குமா? அம்மா, அம்மா எழுந்திருங்கம்மா. அம்மா என்னாச்சும்மா? ஐயோ, அம்மாக்கு என்னாச்சு தெரியலையே. அம்மா எழுந்திருங்கம்மா.
ஆ சொல்லு.
மேடம் மயக்கமா இருக்காங்க சார். தட்டி தட்டி பார்த்தா எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
என்னது? சரி, நீ அங்கே இரு, நான் உடனே வரேன்.
Okay sir.
Meera, Meera, doctor phone பண்ணியா?
இல்ல சார்.
உன்னெல்லாம். மீரா, மீரா, ஏய் ஏய், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, பார்த்துட்டு இருக்கே.
சரி சார்.
கதவு திற.
இன்ஜெக்ஷன் கொடுங்க. காட்டன் இந்தாம்மா.
டாக்டர், மீராக்கு இப்போ எப்படி இருக்கு?
ம், அந்த பொண்ணுக்கு நீங்க என்ன வேணும்?
என்னோட ஃப்ரெண்டு.
மாத்திரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு இருந்தா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும்.
ஐயோ டாக்டர்,
நோ ப்ராப்ளம். இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு, ஸ்டொமக் க்ளீன் பண்ணியாச்சு, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. மூணு நாள் பெட் ரெஸ்ட்ல இருந்தா எல்லாம் சரியாயிடும்.
இன்னும் மூணு நாள் இங்க இருக்கணுமா?
ம், ஆமாம் சார், அதுக்கப்புறம் தான் எதையும் சொல்ல முடியும்.
சரி.
ஆ, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க?
மீரா.
ஆ, இது போலீஸ் கேஸு. நியாயமா பார்க்க போனா நான் அட்டன் பண்ணக்கூடாது, உங்களுக்காக தான் அட்டன் பண்ணேன். இனிமே இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கங்க.
Okay sir, thank you.
okay.
என்னம்மா?
சார், உங்க பேர் தான் சிவாவா?
ஆமா, நான் தான்.
இந்த மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
சரி, நீ உள்ள போய் அவளை பார்த்துட்டு நான் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி சார். என்னங்க மாத்திரை சாப்பிடலையா? பிடிங்க.
ம் ம்
Ahalya பணம் கேட்டிருந்தாலே குடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஏன் கொடுக்க வேணான்றியா?
பின்ன என்னங்க, மாப்பிள்ளைக்கு ஏதாவது பிசினஸ் பண்ணணும் இல்ல தனி குடுத்தன போகணும்னு சொல்லிட்டு பணம் கேட்டா குடுக்கலாம். கூட்டு குடும்பத்துல இருக்கா, அதுல ஒரு பிரச்சனை மூணு லட்சம் கொடுங்கன்னு விளையாட்டா கேக்குறா. அதுலயும் அந்த சிவா வாங்கின கடன் அடைக்கிறதுக்காக கேக்குறா பாருங்க. அதுதான் எனக்கு என்னமோ நல்லதா படல.
ம், சிவா வாங்கின கடனுக்காக தானே அவ வந்து பணமே கேட்டா. மாப்பிள்ளை பிசினஸுக்கு தேவைப்பட்டா அவ வந்து கேப்பாளாங்கிறது எனக்கே தெரியல.
என்னங்க சொல்றீங்க?
உனக்கு Ahalya சிவா ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி தெரியாதுமா, சொன்னாலும் புரியாது.
அப்பா,
என்னம்மா என்ன?
உங்க தோல்ல சாஞ்சிருக்கும் போது ஒரு பாதுகாப்பான இடத்துல பத்திரமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே உணர்வு தான் நான் சிவா கூட இருக்கும் போதும் இருக்கு.
சிவா சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ அந்த வீட்டுக்கு மருமகளாவே போனா. இன்னைக்கு அவனால அந்த வீட்டுல பிரச்சனைங்கும் போது இவ கேக்குறதுல நியாயம் இருக்குமா? ஏன் நம்ம காயத்ரி வீடு வாங்கும் போது நாம மூணு லட்ச ரூபாய் தூக்கி கொடுக்கலையா? அத போல இவளுக்கும் கொடுத்தோம்னு நினைச்சுக்க வேண்டியதா?
என்ன பேசுறீங்க நீங்க? அவளுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் கழிச்சுதான் பணம் கொடுத்தோம். இவளுக்கு இன்னும் மூணு வாரம் கூட ஆகல. அதுக்குள்ள என்னமோ குடும்ப கடன் அடைக்கணும்னு பொறுப்பு இல்லாம கேக்குறா. நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
ம், எனக்கு என்னமோ பொறுப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
என்னவோ பண்ணுங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போதுதான் நான் சொன்னது உங்களுக்கு புரிய போகுது. முதல்ல அந்த பால் எடுத்து குடிங்க.
ஏய், நீ எழுந்திருக்கவே எழுந்திருக்காத, படு முதல்ல.
எனக்கு ஒண்ணும் இல்ல சிவா.
உனக்கு ஒண்ணும் இல்லை, நான் ஒத்துக்கிறேன், படு முதல்ல படு.
சிவா
ஏன் இந்த மாதிரி பண்ண?
என்ன பண்ண?
எதுக்காக மாத்திரை சாப்பிட்ட?
தற்கொலை பண்ணிக்கதான்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
நீ எப்படியும் வந்து காப்பாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
பைத்தியம் பைத்தியம்.
நீ வரலன்னு ஒண்ணு என்னால தாங்க முடியல, அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டேன்.
மீரா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. நான் எப்பவும் என்னோட வேலையில டென்ஷனா ரொம்ப பிஸியா சுத்திட்டு இருக்கிறவன்.
அது பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல.
இப்படி பேசுனா எப்படி?
நான் அப்படிதான் பேசுவேன். மீரா மீரா மீரா, உனக்கு எப்பவும் மீரா தான் முக்கியமா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
இனிமே இந்த மாதிரி பண்ணாத.
சரி பண்ணல, நீ என்ன அலட்சியப்படுத்தாத வரைக்கும்.
ஐயோ, உன்னோட அன்பு தொல்லை இருக்கு, என்னால தாங்க முடியல எனக்கு.
இது சின்ன சாம்பிள் தான், இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு.
உயிரோட விளையாடாத மீரா, சொன்னா கேளு.
முயற்சி பண்ற, அதெல்லாம் உன் கையில தான் இருக்கு.
உன்னெல்லாம் சொல்லி திருத்த முடியாது, நான் போறேன்.
ஏய்,
ஏய் ஏய், அப்பா,
இந்த மீரா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கா.
என்னது?
இங்க சொல்ல முடியாது, வீட்டுக்கு போலாமா?
இன்னும் மூணு நாளைக்கு மேடம் இந்த பெட்டை விட்டு இறங்க கூடாது, டாக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன்.
மூணு நாள் இங்கயா?
ம்,
என்னால முடியாது, it's boring.
இந்த அறிவு மாத்திரை சாப்பிட்டல அதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும்.
ஆ
இடியட்.
என்னடி ட்ரெஸ் புதுசா இருக்கு, எங்க வாங்குன?
ஆ, இந்த ட்ரெஸ்ஸா ரமேஷ் எல்லாம் அவன் வாங்கி கொடுத்தான்.
ரமேஷா?
எதுக்கு இப்படி வாய் திறக்கிற?
இல்ல வார வாரம் புது ட்ரெஸ் எடுத்து தரானேன்னு கேட்டேன்.
அவங்க அப்பா ஜவுளி கடையில வச்சிருக்காரு, அதான் டிசைன் டிசைனா வருது.
கொடுத்து வச்சவடி நீ.
அதே என்கிட்ட சொல்ற?
இல்ல தினம் தினம் ஒரு புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்ல.
ஆமா ஆமா, அவனை கட்டிக்க போறவ கொடுத்து வச்சவதான். ஏய், ஒரு ஹீரோ வராண்டி. ஏய், அவன் நம்மள பார்க்க இல்ல, கௌரிய பார்க்க வந்திருக்கான்.
எப்படி நீ கரெக்டா சொன்ன?
ஒரு வாரமா வர்றான், கௌரிய பார்த்து சிரிக்கிறான், எதுவுமே பேச மாட்டேங்கிறான்.
ஏய், வேற வேலை இல்ல, வாய் மூடி சும்மா வாங்க.
பார்த்து வெயிட்டா தானே இருக்கான், கரெக்ட் பண்ணிட வேண்டியதானடி.
சும்மா இரு.
ஏய், ஏதாவது ஒரு பதில் சொல்லுடி, இல்லாட்டி சேது சியா மாதிரி ஆயிட போறாரு.
ஏன் அங்கே நிக்கிறீங்க? வாங்க வாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. லவ் பண்றீங்களா? சொல்லுங்க, லவ் பண்றீங்களா?
ம் ஆமாம்.
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, புரிஞ்சுதா?
ம்
தினம் தினம் என் பின்னாடி இப்படி சுத்தாதீங்க. இப்படி சுத்துறதை நிறுத்திட்டு வேற ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு போங்க.
ம்
என்னது லவ் லெட்டரா?
ம்.
நீங்க என்ன செவிடா? இந்த லவ்ல எல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. என்னோட லட்சியம், பாதை எல்லாமே வேற. இந்த லெட்டரை நீங்களே கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டுருங்க. இது சம்பாதிக்க வேண்டிய வயசு. உருப்படியா ஏதாவது பண்ணி உங்க அப்பா அம்மாவை காப்பாத்துற வழியை பாருங்க மிஸ்டர். உங்க பேர் என்ன? உங்க பேரு என்னன்னு கேட்டேன்.
குமார்.
ம், குமார். மிஸ்டர் குமார், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனிமே என்னை தொந்தரவு படுத்தாதீங்க. என் லைஃப்ல இந்த காதல், கல்யாணம் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா நான் ஆன்மீகவாதியாக போறேன்.